இங்க நேற்றோ அதற்கு முந்தைய நாளோ ஒருவர் வந்து இந்த தொகுதியிலே எப்படி இந்த தொகுதிக்குள்ள தைரியமா உள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் பொதுவா பயப்படக்கூடியவர் தான் அவரு. மோடியை பார்த்தா பயப்படுவாரு, அமித்ஷா அவர்களை பார்த்தால் அதை விட பயப்படுவாரு. ஒரு காலகட்டத்திலே அம்மையார் சசிகலா அவர்களை பார்த்தால் எவ்வளவு பயப்படுவாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்களை நிமிர்ந்து பார்த்திருக்காரான்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவர் இந்த தொகுதிக்குள்ள வந்திருக்காருன்னா திராவிட முன்னேற்றத்துக் கழகத்திற்கு ஜனநாயகத்தின் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் மீதான அவரது நம்பிக்கையை அது காட்டுகிறது.
இந்த மிஞ்சாம் புயல் வெறும் மழை தான் மேய்ஞ்சது. இதுக்கே இன்னும் கத்திட்டு இருக்காரு ஸ்டாலின். வர்தா புயல் மாதிரி வந்தா திரு ஸ்டாலின் காணாமலே போயிடுவார். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு நிதி இல்லை, மத்திய அரசு நிதி இல்லை. எங்களுக்கு கூட நிதியை கொடுத்தாங்க. நாங்க மாநில நிதியில் இருந்தாலும் செலவு பண்ணோம். மக்களுடைய பிரச்சனை தாங்க முக்கியம். மக்கள் தான் நம்மளை தேர்ந்தெடுத்தாங்க. நிதி எங்க இருக்குதுன்னு பார்க்க கூடாது. மனதை தொட்டு நமக்கு வாக்களித்த மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக
அதனால உள்ள வந்துட்டு சில அரிய கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். தளபதி இந்த தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல, தொகுதியை கவனிப்பதில்லை என்று. தேர்தல் நடப்பது அங்கே ஒன்றியத்திற்கான தேர்தல், மக்களவைக்கான தேர்தல். இவர் விமர்சனம் செய்வது நம்மை. ஆனா கேட்டா நாங்க வேற, BJP வேற.
திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது எப்படி எல்லாம் எதிர்த்தாங்க. கோபேக் மோடி நாங்க chennai யில கருப்பு பண்ணி விட்டாங்க, கருப்பு கொடி காட்டினாங்க. இப்போ ஆளுங்கட்சி வந்த பிறகு அது ஊழல் ஏதாவது உள்ள பிடிச்சி போட்டு என்ன பண்றது? அதுக்காக welcome மோடிங்கிறார். அங்க போய் சரணகதி அடங்கி அந்த செஸ் போட்டியை துவக்கி வைக்க அப்பா அவர் கூப்பிடுறாரு. மகன் போய் கீழே விளையாட்டு துவக்கி வைக்கிறது கூப்பிடுறாரு. மாறி மாறி அப்பா மகனும் பிரைம் மினிஸ்டர் காலில் விழுந்து சரணகதி அடைந்து அவர் கூட்டிட்டு வந்து திறப்புலா நடத்துறாங்க. நீங்களா வந்து திரு மோடி அவர்களை இருக்கிறவங்க, அண்ணா திமுக அப்படி இல்லைங்க.
ஏதோ சட்டமன்ற தேர்தல் நடப்பது போல தொடர்ந்து அண்ணன் தளபதி அவர்களை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார். குற்றச்சாட்டுகள் எடுத்து வைங்க, நாங்க ஒண்ணும் மோடி இல்லை, அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவோம்.
காவல்துறை உயர் அதிகாரி, முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் எல்லோரும் நெருக்கமாக இருப்பது போல தோற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு போதைப் பொருளை எளிதாக கடத்திட்டு இருக்காங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைகின்ற பொழுது இதற்கெல்லாம் திரு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
அவரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருன்னா நான் அவரை என்ன சொல்ல முடியும்? யாரை பார்த்து கேள்வி கேட்கணுமோ கேட்க மாட்டார்.
இது மக்கள் ஆட்சி தானே, இது ஊழல் ஆட்சி தானே. திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன திட்டத்தை கொண்டாந்து செயல்படுத்தணும்? எங்க போனா ஒரு செங்கலை தூக்கிறார் ஒரு மனுஷன். இது நம்ம சொல்லக்கூடாது, வேண்டாம். நான் பெருந்தன்மையை நான் சொல்லாத இருக்கிறேன். இந்த செங்கலை எங்க கொண்டு போய் காட்டணுமோ அங்க காட்டினா விடிவு காலம் பிறக்கும். ஆனா ஊர் ஊரா அந்த செங்கலை தூக்கிட்டு போய் காட்டிட்டு இருக்காரு. முப்பத்தெட்டு நாடாளுமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு கொடுத்தாங்க, திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு. அந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்றம் இந்த செங்கலை தூக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் காட்ட.
இங்க இருக்கக்கூடிய BJP யை சேர்ந்தவர்கள் அடிக்கடி ஒன்றை சொல்லுவார்கள், குடும்ப அரசியல், குடும்ப அரசியல்னு. அந்த குடும்ப அரசியலிலே வந்திருக்கக்கூடிய ஒருவர் தான் நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள். இங்கே அவரது தந்தை மரியாதைக்குரிய அண்ணன் வீராசாமி அவர்களை தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் இல்ல, அங்க வெளியில இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அவர் பெயரை சொன்னால் எல்லோருடைய முகத்திலும் மனதிலும் ஒரு மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு பெயர். ஏனென்றால் யார் உதவி என்று அவர் முன்னால் போய் நின்றாலும் அத்தனை பேருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்றால் அது அவருடைய தந்தை மரியாதைக்குரிய அண்ணன் வீராசாமி அவர்கள்தான். இந்த கழகத்திலே தலைவர் கலைஞர் அவர்களோடு தொடர்ந்து பயணித்து அவரோடு உறுதியாக நின்று அதே நேரத்திலே தந்தை தலைவர் கலைஞர் அவர்களுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை அவர்களுடைய நம்பிக்கையையும் பெற்றிருக்கக்கூடிய ஒருவராக திகழ்ந்தவர்தான் நம்முடைய அண்ணன் வீராசாமி அவர்கள். அவரது வழியிலே வேற எங்க போக முடியும்?
நம் உள்ளத்தில் ஊறி இருக்கக்கூடிய கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை, நம்முடைய குடும்பத்தின் கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. அதனால இன்று நம்முடைய பெருமை மிகு வேட்பாளராக அண்ணன் ஆற்காட்டார் அவர்களுடைய வழியிலே வந்திருக்கக்கூடிய ஒருவர்தான் நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள். அதில் எங்களுக்கு பெருமைதான். ஏன்னா வாரிசு என்றால் உள்ள காலை வச்சிடலாம், ஆனா மக்கள் ஏற்றுக்கொண்டு மக்கள் வாக்களித்து மக்களுடைய அன்பை பெறுவது என்பது அது வேறு விஷயம். அந்த அன்பை பெற்றவர்தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். நம்பிக்கையை பெற்றவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இங்க நேற்றோ அதற்கு முந்தைய நாளோ ஒருவர் வந்து இந்த தொகுதியிலே எப்படி இந்த தொகுதிக்குள்ள தைரியமா உள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் பொதுவா பயப்படக்கூடியவர் தான் அவரு. மோடியை பார்த்தா பயப்படுவாரு, அமித்ஷா அவர்களை பார்த்தால் அதை விட பயப்படுவாரு. ஒரு காலகட்டத்திலே அம்மையார் சசிகலா அவர்களை பார்த்தால் எவ்வளவு பயப்படுவாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்களை நிமிர்ந்து பார்த்திருக்காரான்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவர் இந்த தொகுதிக்குள்ள வந்திருக்காருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஜனநாயகத்தின் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் மீதான அவரது நம்பிக்கையை அது காட்டுகிறது. அதனால உள்ள வந்துட்டு சில அரிய கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். தளபதி இந்த தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல, தொகுதியை கவனிப்பதில்லை என்று. நான் ஒன்றே ஒன்றை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது இல்ல, இதற்கு முன்னால் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் இருந்த பொழுது, தலைவர் கலைஞர் அவர்கள் தலைவராக இருந்த பொழுது கேட்பார்கள், ஸ்டாலின் எங்கே என்று, தொகுதியிலே இருக்கிறார் என்பார்கள். சில நேரத்திலே என்னிடம் திரும்பி கேட்பார்கள், உங்க அண்ணனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த தொகுதியில தான் என்ன வேலைன்னு எனக்கு தெரியலன்னு. எப்ப பாரு அஞ்சு நிமிஷம் கிடைச்சாலும் தொகுதி தொகுதின்னு ஓடிடுறான்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உழைப்பு உழைப்பு உழைப்பு, மக்களுக்கான பணிகள் என்று இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒருவரை பார்த்து தொகுதி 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 என்று அங்கேயே இருக்கிறாயே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதன் உழைத்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதல்வர், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தளபதி அவர்களாகத்தான் இருக்க முடியும். அவரை பார்த்து தொகுதிக்கு நீங்க ஒன்றும் செய்யலைங்கிறார். நீங்க உங்க தொகுதிக்கு எப்ப போனீங்க? எத்தனை தடவை போயிருப்பீங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களை எத்தனை முறை வெளியில வந்து சந்திச்சிருப்பீங்க? ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் எனக்கு எண்ண முடியாது, அவ்வளோலாம் எனக்கு நம்பர்ஸ் தெரியாது, அந்த அத்தனை தடவை வந்திருப்பாரு. ஆனா ஒரு முதலமைச்சராக ஆன மனிதன் தன்னுடைய தொகுதிக்கு ஐ மூன்றே ஆண்டுகளில் ஐம்பத்தி இரண்டு முறை வந்திருக்கிறார். நம்ம மாவட்ட செயலாளரையும் நீங்க குறைச்சு சொல்ல முடியாது. தினமும் நிகழ்ச்சி வைக்கிறக்கூடிய மாவட்ட செயலாளர் அவரு தொகுதிக்கு வரணும்னா இவரும் ஒரு நாள்ல ஏழு நிகழ்ச்சி வைப்பாரு. அந்த நிகழ்ச்சிகளை முகம் சுளிக்காமல் பெருமையோடு மகிழ்ச்சியோடு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது இருநூத்தி முன்னூறு நிகழ்ச்சிகளுக்கு மேல் ஒரு முதலமைச்சராக இருந்து எல்லா தொகுதிகளுக்கும் போய் எல்லா மாவட்டத்துக்கும் போய் சட்டசபைக்கு போய், பிரதமர் இருக்காரு, அவரை சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, அவரு நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டாரு. ஆனா அண்ணன் தளபதி அவர்கள் நாடாள் சட்டமன்றத்திற்கு வரக்கூடிய முதலமைச்சர், அங்கேயே அமர்ந்து எல்லா விவாதங்களையும் பார்க்கக்கூடிய கலந்து கொள்ளக்கூடிய முதலமைச்சர், பதில் சொல்லக்கூடிய முதலமைச்சர். அதே நேரத்திலே எல்லா பணிகளையும் சரியாக நடக்கிறதா என்று தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், இந்த கட்சியின் தலைவர், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கண்காணிக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதை தாண்டி இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற கடப்பாடோடு இந்தியா கூட்டணியின் முன்னணி முக்கிய தலைவர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய ஒருவர். வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை ஈர்த்து வருவதற்காக வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டுக்கு முதலீடுகள், அந்நிய முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். இத்தனைக்கும் இடையிலே தன்னுடைய தொகுதிக்கு ஐம்பத்தி இரண்டு முறை வந்திருக்கிறார் என்றால் அவரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறார்னா நான் அவரை என்ன சொல்ல முடியும்? யாரை பார்த்து கேள்வி கேட்கணுமோ கேட்க மாட்டார். இந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா? அவர் எம்பிக்கு தானே நிக்கிறாரு, எம்பிக்கு தான் நிக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல். இப்ப ஒன்றியத்துல யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்கள பார்த்து கேள்வி கேட்கணும். ஏன்னா அங்க ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆனா இவரு அவங்க கூடவே இருந்தவர். சிஏஏ, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், அதுக்கப்புறம் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் என்று எல்லாவற்றிற்கும் கூடவே நின்று கைத்தட்டி ஓட்டு போட்டு அந்த சட்டங்களெல்லாம் ஜெயிக்க வைத்தவர். எட அந்த பெருமை எடப்பாடிக்கு உண்டு. ஏன்னா சிஏஏ எல்லாம் இவங்க ஓட்டு போடலன்னா ஜெயிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கேட்டா கூட்டணி தர்மம் அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்ப கூட்டணி தர்மம்னா என்ன வேணாலும் செய்வீங்களா? எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கூட்டணி தர்மத்திற்காக சிஏஏக்கு வாக்களித்து விட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களிடம் வந்து வாக்கு கேட்கிறீர்கள் என்று கேட்கிறேன். தன்னுடைய அடிப்படை கொள்கைகளை விட்டுவிட்டு கூட்டணி தர்மம்னா எதை வேணாலும் விட்டு கொடுத்துட்டு அவங்க பின்னாடியே போகக்கூடிய, அவர்கள் சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டி, அவர்கள் சொல்றாங்க இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு, உதயமின் திட்டத்திலிருந்து எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டையே அங்கே கொண்டு போய் பணயம் வைத்தவர் நீங்கள். அதனால இவர் வந்து இங்கே பேசுகிறார், ஆனால் ஏதோ சட்டமன்ற தேர்தல் நடப்பது போல தொடர்ந்து அண்ணன் தளபதி அவர்களை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார். குற்றச்சாட்டுகள் எடுத்து வைங்க, நாங்க ஒண்ணும் மோடி இல்லை, அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவோம். ஆனா ஏதாவது ஒரு கருத்து நீங்க அதிகம் பேச வேண்டாம். ஏன்னா நீங்க சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தெல்லாம் படிச்சவர்.
அதனால அதிகம் பேச வேண்டியதில்லை. நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரு விமர்சனத்தை எடுத்து வைத்திருக்கிறீர்களா? எடுத்து சொல்லியிருக்கீங்களா? குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்களா? இல்லை. ஆனால் தேர்தல் நடப்பது அங்கே ஒன்றியத்திற்கான தேர்தல், மக்களவைக்கான தேர்தல். இவர் விமர்சனம் செய்வது நம்மை. ஆனா கேட்டா நாங்க வேற, BJP வேற. அவர் அங்க அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேர் முதுகுலயும் கம் இருக்கு, ரெண்டும் ஸ்டிக்கர். BJP பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர். ஏன் ஸ்டிக்கர்னு சொல்றேன்னா, முன்னாடி கொண்டு வந்த திட்டம் தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய திட்டம், எல்லாத்துக்கும் நாங்க தான் பண்றோம் நாங்க தான் பண்றோம்னு. மெட்ரோ சுச்சு மெட்ரோ நான் கேக்குறேன், அந்த மெட்ரோ அதுக்கு காசு நீங்க கொடுக்கணும். இரண்டாவது தவணையாக, முதல் தவணைக்கும் காசு கொடுக்கல, இரண்டாவது தவணையாக எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பன்னெண்டாயிரம் கோடி இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. ஆனா பேரு மத்திய அரசு திட்டம், ஒன்றிய அரசின் திட்டம். இது ஸ்டிக்கர் ஒட்டிட்டே இருந்தவங்க ரெண்டையும் ஒட்டுவாங்க. எங்களுடைய முதலமைச்சர் தன்னுடைய தொகுதியில மோடி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சாதாரண மக்களுக்கும் எதையும் செய்யவில்லை. பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் கடனை ரத்து செய்திருக்கிறார். அவங்களுடைய ஆட்சியில இருபத்தி மூணா பதினாலுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி பதினஞ்சு லட்சம் கோடி கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தன்னுடைய தொகுதியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நூத்தி அறுபத்தி நாலு மூணு நாள் லாக்டவுன் இருப்பதனால உணவு தந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். பொதுமக்களுக்கு, இந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு உணவு தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரண பொருட்களை ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்கியவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி தன்னுடைய தொகுதிக்கு என்ன தேவை என்ன தேவை என்று ஒவ்வொரு வீடாக அறிந்து அவர்களோடு பேசி உணர்ந்து தன் தொகுதிக்கான பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போலதான் காலை உணவு திட்டம், ஒரு பிள்ளை கூட பசியோடு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு கனடா கூட அதுக்கப்புறம் தான் அதை செயல்படுத்துது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த தளபதி அவர்கள் சொல்லக்கூடிய வழியிலே வாக்களித்து BJP யை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.